தமிழக அரசின் மெளனம் ஈழத் தமிழர்களுக்கு ஆபத்து: கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு.
ஈழத்தமிழர்களின் இனப்பிரச்சினைக்கு இந்தியா சரியான நிலைப்பாடு எடுக்க வேண்டும் என்பதற்காக முதலில் தமிழகம் தன்னுடைய தெளிவான அரசியல் நிலைப்பாட்டை காட்ட வேண்டும் என tamil தேசிய மக்கள் முன்னணி தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
யாழ்ப்பாணத்தில் இந்திய பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் உடனான சந்திப்புக்கு பிறகு அவர் செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவித்தார். இலங்கை அரசு சமீபத்திய தேர்தலில் tamil மக்கள் tamil தேசியத்தை துறந்ததாக தவறான பிரச்சாரத்தை முன்னெடுத்து வருகின்றது. இந்த சூழலில் புதிய அரசியல் அமைப்பை உருவாக்கும் முயற்சிகளும் நடைபெறுகின்றன. வடகிழக்கில் tamil கட்சிகள் ஒருமைப்பாட்டை உருவாக்க முயன்ற போதும் அது tamil அரசு கட்சியின் உள்மாற்றங்களால் முறியடைந்ததாக அவர் குறிப்பிட்டார். ஈழத்தமிழர் பிரச்சினையில் இந்தியாவின் நிலைப்பாடு மிக முக்கியம். இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தீர்வு தேட வேண்டும் என்ற நிலையிலும் 13வது திருத்தம் அந்த ஒப்பந்தத்தை முழுமையாக பிரதிபலிக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். 38 வருடங்களாக tamil மக்களின் பிரச்சினை ஒற்றையாட்சிக்குள் முடக்கப்பட்ட நிலையில் இந்தியா தவறான அணுகுமுறையை தொடர்வது மேலும் பலவீனத்தை ஏற்படுத்துவதாக அவர் எச்சரித்தார். இலங்கையின் தீவிர பொருளாதார நெருக்கடியால் இந்தியாவின் செல்வாக்கு அதிகரித்திருக்கும் நிலையில் இதை ஈழத்தமிழர்கள் உரிமைக்காக பயன்படுத்த வேண்டும் என அவர் கூறினார். தமிழகத்தில் ஆட்சி பங்காளியாக இருக்கும் திருமாவளவன் ஈழத்தமிழர் உரிமைகளில் திமுக அரசு தெளிவான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்பதற்காக இச்சந்திப்பு நடத்தப்பட்டதாகவும் அவர் கூறினார். போர் முடிவடைந்த பின் தமிழக அரசின் அமைதி ஈழத்தமிழர்களின் போராட்டத்தை பலவீனப்படுத்துகின்றது என்றும் தமிழக கட்சிகள் ஒன்றிணைந்து tamil தேசத்தின் உரிமையை வலியுறுத்த வேண்டிய அவசியம் இருப்பதாகவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தினார்.